வணக்கம். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் கேட்டு காலிகுடங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த கிராம பொதுமக்களால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கருப்பெல்லா கட்டளை ஊராட்சிக்கு உட்பட்டது கீழவண்ணம் கிராமம். இக்கிராமத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் பைப்லைன் அமைக்கப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த மூன்று வருடங்களாக கொள்ளிடம் கூட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. இதனால் குடிநீருக்காக கிராம போர்வெல்களில் இருந்து விநியோகம் செய்யப்படும் சுகாதாரமற்ற குடிநீரை பயன்படுத்துவதால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதாக குற்றம் சாட்டும் கிராம மக்கள் தங்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் குடிநீர் வழங்க வேண்டும் என பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் பல்வேறு முறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் மாவட்ட ஆட்சியர் நுழைவு வாயிலில் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போலீசாரின் அறிவுறுத்தலின் பேரில் கிராம மக்கள் சிலர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தங்கள் கோரிக்கையை அடங்கிய மனுவை அளித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சார், நாங்கள் கருப்பாட்டை பஞ்சாயத்து கீழவண்ணத்துலேருந்து வந்திருக்கோம் சார். எங்களுக்கு கொள்ளிட குடி தண்ணீர் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு மூணு வருஷமாக தண்ணி வரலைங்க சார். அது எப்பயாவது ஒரு டைம் வருது, நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு வருது. அதையும் நாங்கள் வேஸ்ட் ஆக்காமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ மூணு வருஷமாக சுத்தமாக தண்ணி வரலைங்க சார். இது மாதிரி நாங்கள் பஸ்ஸை மறியல் பண்ணணும்னு சொல்லி ஊரில் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு ரெண்டு நாளைக்கு தண்ணி வருது, அதுக்கப்புறம் தண்ணி வர மாட்டேங்க சார். போன டைம் கூட நாங்கள் மறியல் பண்ணணும்னா தண்ணி இந்த உடனே வருதுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தண்ணி வரல சார். நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்க்குறோம். தண்ணி ஐம்பது ரூபா போட்டு பால் வாங்குறோம் சார். ஊரில் தெ தெரு மோட்டர்லாம் இருக்கு, அந்த தண்ணி ஊற்றி பால் காய்ச்சினா அது முறிஞ்சு போகுது. இப்போ நானே ஒரு வருஷத்துலேயே ஆறாயிரத்துக்கு தண்ணி வாங்கியிருக்கேன் சார், காசு கொடுத்து. ஒரு கிராமத்துலேயே இவ்வளோ சூழ்நிலை இருந்தால் டவுன்லலாம் எவ்வளோ நடக்கும்? எங்களுக்கு தண்ணி வேணும் சார்.
முதலமைச்சர் ஐயா அவர்கள் கண்ணுக்கும்
எங்களுக்கு தண்ணி வேணும் சார், குடி தண்ணி எங்களுக்கு வேணும், வேற எது வேண்டாம், எங்களுக்கு குடி தண்ணி வேணும்.
முதலமைச்சர் ஐயா அவர்கள்.
முதலமைச்சர் என் கவனத்தை கொண்டு போய்
முதலமைச்சர் கவனத்தை கொண்டுட்டு போய் எங்களுக்கு யார் கவனத்தை கொண்டு போனாலும் எங்களுக்கு தண்ணி மெயின் வேணுங்க சார்.
உங்க பேருமா?
எங்கள் பேர் அமுதாங்க சார்.